என்ன லைட்டா மீடியமா ஸ்ட்ராங்கா அட இப்போதான் ஆரம்பா லைட்டாவே இருக்கட்டா டீ மெதுவா குடி இப்போ இத கடி போளே வரு டீ போட்டு தரு விருந்தாளி யாரு விலாசம் என்னன்னு கொஞ்சம் பரவலா தெரிஞ்சுக்கலாமா இப்ப அப்படி அண்ணா ஒரு ஆறு முகான்னு கேள்விப்பட்டுக்கிறியா ஆயுள் தண்டனை வாங்கிட்டு கேள்விக்கான அவனா

பட்டு போல உடம்பு கை பொட்டு பாக்க துடிக்குது எடோ மனசு ரொம்ப குளிர விக்க கல்லோ அதானு கண்ணீர் பொண்ணு உனக்கு அவளவுடா போச்சா உன்ன அப்பால கபடி அத்த ஹம் கோபாலன்ன கடக்குள்ள வந்து குடிச்சிட்டு போறேன் பரமோ ஆ யாரு ஆராண அவன் கத்மாலா பல வியாபாரி சமயத்துல பல வியாபாரம் பண்ணுவான் பண்ணுவான் ஓ அம்மா

மலையாளத்துல தாலாட்டே பாடுவேன் அது நின்ற தலை எடுத்து அது இருக்கட்டும் ஒரு வாரம் ஆயிட்டு எவட போய் யான் அவட போய் எவடே நீ சும்மா இரு எங்க போனாலும் எந்த குழப்பும் சரிப்பட்டு வர மாட்டேங்கு ஓ அங்கனையோ ஒரு காரியம் செய்யடா இவட டீ கிளாஸ் கடுவு யான் மூணு வேளை சோர் இடும் நான் என்ன அவ்வளவு ரோசம் இல்லாதவனா உன் பொண்ணு கடத்துல தாலியை கட்டி கல்லாவர் உட்கார்ந்தா உன் வீட்டுல மூணு வேளை சோர் திம்பேன் பாலுக்கு தயிராயி பாலும் இல்ல வியாபாரத்துக்கு ஆளும் இல்ல எா மோக்க ஒரு ஆறுமுக இவரானோ மறுவாதி இப்ப இவ் நினைக்கு எந்தி அம்மி

தாவராந்து பூட்டான் ஆஹ் தாவராந்து பூட்டான் ஓ ஆ இந்த அருணாக்காவரு அடிக்கு ஏத்துற அடி முடியுமா ஏகிரி பூட்டான் எடோய் அருணாக்கவரு அருமுகம் இந்த அருணாக்கவரு இடுப்புல கட்டுறது இது அணக்காவரு கழுத்துல தொங்க ஏதோ ஆறுமுகம் நீ வளர நல்ல ஆளு ஆஹ் டீ குடிக்கா ஓனாங்க ஓனாங்க ஒரு மாதிரியா அப்போ உங்க கடையை கண்டுக்கின பாப்பாவில வந்து சிப்புன கண்டுக்கிறேன் உம்

री कोई क्या

இப்ப கட்ட போறேன்டா தாலிய அக்கா உனக்கு அச்சித போட குடுத்து வைக்கல ஒண்ணு ரெண்டு மூணு எதுக்கு நான் கூடவே போட்டு வைப்போம் நாலு அத்த தாலி கட்டிட்டேன் காத்தால காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேன் இப்ப வர்றேன் அம்முதம் இவது உடப்ப நீ சொல்ல எதுக்கு வந்தா அளோட வீடு எரிஞ்சு போயி தாமசிக்கான் இடம் இல்ல கட்டி வாங்கி கட்டுன வரைக்கும் இவட இருக்க நான் சம்மதிச்சு நீ சம்மதிச்சு நான் சம்மதிக்கல பாரு நமக்குள்ள இன்னத்துக்கு கச்சா முச்சா அண்ணன் தம்பிக்குள்ள அது இதெல்லாம் ஓனா ஐயோ அண்ணன் தம்பியா உறவு முறையா மாறி போச்சுடா அப்படி என்னயா உறவு முறை மாறிச்சுன்றே எடோ அருணாக்கவரு என்னடா நின்ற காலத்தில்

ஏ அருணா கவரு அருணா கவரு என்ட அம்மு வநெய் அம்மு எனக்கு எல்லா அறியும் நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் கட்டிக்கலாம் எடோ பரம் நீ என்ட கல்லாபொட்டியை நேகிச்சு நீ கல்லாபொட்டிய நோக்கி எண்ட மோளை விட சுந்தரிய ஆயிட்டு ஒரு பொண்ண எனக்கு கல்யாணம் கட்டி வைக்கும் ஓ கதை அப்படி வருதா உடுங்கடடே வாழ்க்க வாழ்கு வாழ்க உணவு கல்யாணம் உண்டுன்னு சொல்லிட்டாங்கல்ல அண்ணிகிட்ட இருந்து கையிட ஓ அண்ணி அண்ணிய தொடாத எடமா எடுத்தோம் பா கல்ல புட்டி